தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எப்பொழுதும் போல போராட்ட களத்திற்கு இன்றைய தினம் அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சிக்கு சென்றார் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. போராட்டமும் சிறப்பாக முடிந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இருந்த பொழுதிலும் அங்கு போராட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா செஞ்சியில் உள்ள ஒரு கோவிலுக்கு அண்ணன் சீமான் அவர்கள் செல்கிறார். அங்கேயுமே வந்து சிறப்பு வழிபாடு அப்படிங்கிறது நடத்தப்படுகிறது. அதுவும் முழுவதுமாக தமிழில் அப்படிங்கிறது அங்கு அர்ச்சனை அப்படிங்கிறது செய்யப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ அண்ணன் சீமான் அவருடைய வருகைக்கு பின்பு இது மிகப்பெரிய ஒரு மாற்றாக அமைந்திருக்கிறது. அண்ணன் சீமான் அவர்கள் வருகிறார் அப்படின்னாலே அங்கே தமிழில் மந்திரம் ஓத வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு வந்து இன்றைய தினம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறது பெருமைக்குரிய விடயமா பார்க்கிறோம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு முடிந்ததுக்கு பிறகு அண்ணன் சீமான் அவர்கள் போராட்ட களத்திற்கு வருகிறார். வந்த ஒரு 2 நிமிடங்கள் பேசுவதற்குள் பார்த்துட்டோம் அப்படின்னா சில சலசலப்பு அப்படிங்கிறது அங்கே ஏற்படுதுங்க. ஸோ அண்ணன் சீமான் அவர்கள் உடனடியாக மேடையிலிருந்து இறங்கி வந்து பயங்கரமா பேசுகிறாரு. கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிடத்திற்கு மேல வந்து மிகப்பெரிய ஒரு பதட்டச்சூழல் அப்படிங்கிறது அங்கே ஏற்பட்டது அப்படிங்கிறத நம்ம அனைவருமே கவனிச்சிருப்போம். பாட்டாளி மக்கள் கட்சி சார்பாக ஐயா ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு அறிக்கை ஒன்று விடுகிறார். ஸோ இதுல வந்து முழுக்க முழுக்க ஐயா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலையிடவே இல்லை. இது வரைக்கும் இது குறித்தான எந்த ஒரு விடயமும் பகிர்வும் இல்லைங்க. என்ன நடந்தது அப்படின்னா அண்ணன் சீமான் அவர்கள் கோனேரிக்கோன் கோட்டை அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பு விடுத்து ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போகிறோம் அப்படி மாதிரி சொல்லியிருப்பாரு. அதற்கு பிறகு பார்க்கும்பொழுது ஐயா ராமதாஸ் அவர்களுமே ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டு அது வந்து காடவர் கோன் கோப்பெருஞ்சிங்கனுடைய கோட்டை அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு பதிவு செய்து இது வந்து மராத்திய மன்னர்களுடைய கோட்டைன்னு சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவருமே ஒரு பதிவுல இடுகிறார். ஸோ இங்கதான் வந்து பிரச்சனை அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. இது குறித்து நம்ம அந்த நேரத்தில் ட்வீட் பண்ணியிருப்போம். அதாவது இது மாதிரி ஒரு சொல்கிறார்களான நாம ஒரு மறுவாசிப்பு நமக்கு அவசியமாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம தமிழ் குடிகளை ஒற்றுமை முன்னிறுத்தி நம்ம சொல்லியிருப்போம். ஸோ உறுதியாக சீமான் அவர்களும் வரலாறு அப்படிங்கிறது முழுமையாக படித்ததுக்கு பிறகுதான் இந்த போராட்டத்தை அறிவித்திருக்கோம். ஸோ ஆனால் சீமான் அவர்களுமே ஒரு ஆடியோ ஒன்று ரிலீஸ் ஆச்சு. அதே நேரத்தில் நீங்க அதிகமாக கவனிச்சிருக்க கூடும் சொல்லி நினைக்கிறேன். அதுல சில தம்பிமார்கள், அதை வன்னிய சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து இது மாதிரி இது காடவர் கோனுடைய கோட்டை, இதை வந்து நீங்க வந்து மாற்றி சொல்லக்கூடாது, கோனேரி கோன் என்று சொல்லக்கூடாது அப்படி மாதிரி சொல்லியிருப்பார்கள். ஆனால் சீமான் அவர்களுமே அந்த நேரத்தில் தக்க பதிலடி அந்த ஆடியோல சொல்லியிருப்பாரு. ஸோ அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தக்க பதிலடி கொடுத்திருப்பார். அதாவது இத்தனை ஆண்டு காலமாக இதை வந்து தேசிங்க ராஜா கோட்டைன்னு சொல்லி கொண்டிருந்தார்கள். ஊர்புறத்தில் வாழ்ந்த மக்களும் அதை தான் நம்பிக்கொண்டிருந்தார்கள். அப்பொழுதெல்லாம் நீங்கள் போயிட்டு இதை வந்து நம்ம உண்மையான வரலாறு எது சொல்லி எடுத்து பேசாமல் விட்டீர்கள். அதே போன்று தற்போதைய சூழல் யுனெஸ்கோ போன்றவர்கள் உள்ள வந்து இதை வந்து மராத்தியர் மன்னருடைய கோட்டை சொல்லும் பொழுது வாய் திறக்கவில்லை. இதற்கு வாழ்த்துக்கள் போட்ட திராவிட மாடல் அரசை குறித்தும் எந்த ஒரு கேள்வியும் எழுப்பவில்லை. நான் கடைசியாக இது தமிழர் கோட்டை, இது கோனேரிக்கோன் கோட்டை சொல்லும் பொழுது நாங்கள் ஒரு போராட்டத்தை அறிவிக்கும் பொழுது உங்களுக்கு தெரிகிறதா இது காடவர்கோன் கோட்டை அப்படின்னு சொல்லிட்டு நான் சீமான் அவர்களுமே அதுக்கு ஒரு பதிலடியுமே கொடுத்திருப்பாரு. இது குறித்தான வரலாறை தேடி பார்க்கும் பொழுது இந்த கோட்டை தமிழர்களுடைய கோட்டை அப்படிங்கிறத மறுக்கவே இயலாது. இது வந்து மராத்திய மன்னர்கள் வந்து சில காலங்கள் ஆட்சி செய்திருக்கிறார்கள். இந்த தேசிங்க அப்படிங்கிற ராஜா பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட 10 மாதங்கள் மட்டும் தான் ஆட்சி செய்திருக்கிறார். இதெல்லாம் குறித்து நீண்ட நெடிய ஒரு காணொலியை நம்ம பேசியிருக்கோம். இப்போது நாம் சொல்ல வேண்டியது என்ன அப்படின்னா இது தமிழர் கோட்டை என உறுதி செய்ததுக்கு பின்பு இது வந்து காடவராய மன்னர்களுடைய கோட்டையா இல்லை இது வந்து கோனேரிக்கோன் கோட்டையா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருகிறது. ஸோ இரண்டு தரப்பும் சொல்கின்ற பதில் என்ன அப்படின்னா காடவராய மன்னர்கள் ஆட்சி செய்த நிலப்பகுதி அப்படிங்கிறது சேந்தமங்கலத்தை தலைமையிடமாக கொண்டு, அதாவது விழுப்புரத்திலிருந்து நீங்க விருதாசலம் வருகின்ற வழியில் பார்த்தீங்க அப்படின்னா இடையில வந்து இந்த இடம் அப்படிங்கிறது இருக்கிறது, சேந்தமங்கலம் அப்படிங்கிறது. ஆனால் இந்த செஞ்சி அப்படிங்கிற பகுதி பார்க்கும்பொழுது விழுப்புரத்திலிருந்து 50 கிலோமீட்டர் வடக்கு நோக்கி செஞ்சி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. அதாவது திருவண்ணாமலையில் இருந்து பாண்டிச்சேரிக்கு செல்லும் வழியில் இந்த பகுதி அப்படிங்கிறது அமைந்திருக்கிறது. அதனால் காடவராயர் கோப்பெருஞ்சிங்க இந்த பகுதி ஆட்சி செய்ய வாய்ப்பில்லையா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அவர் நெல்லூரிலிருந்து தஞ்சை வரைக்குமே அவருடைய கட்டுப்பாட்டில் இருந்திருக்கிறது அப்படிங்கிற மாற்றுக்கிறது கிடையாது. ஆட்சி செய்திருக்கிறார். ஆனால் அவருடைய தலைமையிடம் அப்படிங்கிறது பார்க்கும்பொழுது இங்க சேந்தமங்கலத்தை வைத்து ஆண்டு கொண்டு இருந்திருக்கிறார்.
இவர் வந்து இங்கிருந்து அங்கு சென்று அங்கு ஒரு மலை அமைத்து அங்கு கோட்டை அமைத்து அங்கு ஆட்சி செய்வதற்கான தேவை என்ன வந்தது அப்படிங்கிற சில கேள்விகள் எழும்புது. அந்த இடத்துல அனந்தகோன் தான் ஆட்சி செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு அவருடைய உருவச்சிலையும் அங்கு கிடைக்கிறது. அதே போல கோனேரிக்கோன் அங்க வந்து ஆட்சி செய்திருக்கிறார் அப்படிங்கிறதுக்கான ஆதாரமாக அந்த கல்வெட்டுகளும் அங்கு கிடைக்கிறது. ஸோ இதெல்லாம் ஆதாரமாக வைத்து பேசும்பொழுது இப்படி வந்து ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுகிறது. ஸோ வன்னிய சமூகம் சார்ந்து இருக்கின்ற நபர்கள் சொல்கின்ற முக்கிய வாதமாக எது இருக்கிறது அப்படின்னா, சில பாக்களை முன்வைத்து பேசுகிறார். அந்த பாக்கள் வந்து செஞ்சியர்கோன் தான் சொல்லிட்டு காடவராயர் அழைக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னும், செஞ்சியர் கோட்டை அவர்களும் ஆட்சி செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுமே வந்து சில வாதங்களாக எடுத்து முன்வைக்கிறார்கள். இருந்த பொழுதிலும் இரண்டு நபர்களுக்கும் உள்ள கால வேறுபாடுகள் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது அனந்தகோனுக்கு பின்புதான் வந்து காடவராயர் கோப்பெருஞ்சிங்கன் ஆட்சி செய்திருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். ஸோ அதற்கு முன்பு காலகட்டங்களில் அனந்தகோனுடைய அந்த ஆட்சி காலங்கள் அப்படி இருந்திருக்கிறது. ஸோ எதுவாகினும் இந்து வந்து தமிழருடைய ஒரு கோட்டை அப்படிங்கிறதுல நம்ம மறுக்க இயலாத ஒருவர்களை. இதை குறித்தான விரிவான ஒரு காணொலியை நாம நாளை தினம் பதிவு பண்ண போறோம். உறுதியாக மாற்றுக்கிறது கிடையாது. இன்றைய தினம் நாம சொல்ல வந்தது என்ன அப்படின்னா, அதாவது இத்தனை ஆண்டு காலம் இதை தேசிங்க மன்னருடைய கோட்டை அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. அப்பொழுது வராத ஒரு கோபம் அப்படிங்கிறதோ, இல்ல இதை யுனெஸ்கோ அறிவித்ததுக்கு பிறகு மராத்திய மன்னருடைய கோட்டைன்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு அப்பொழுதெல்லாம் வராத கோபம் அப்படிங்கிறது. ஆனால் சீமான் அவர்கள் இது தமிழருடைய கோட்டை அடையாளமாக இது கோனேரி கோண அனந்தகோனுடைய கல்வெட்டுகளும் உருவச்சிலைகளும் கிடைக்கிறது அப்படி சொல்லி சொல்லும் பொழுது இதை வந்து காடவராயர் கோப்பெருஞ்சிங்கனுடைய கோட்டை அப்படி சொல்லி வந்து முட்டுக்கட்டை போடுவது அப்படிங்கிறது தன்னின பகையால் வந்து வீழ்த்த தமிழினம் அப்படிங்கிறத மீண்டும் வந்து மெய்ப்பிக்கின்ற மாதிரி அமைகிறது. ஸோ இதை ஐயா ராமதாஸ் அவர்களே வந்து மறுவாசிப்பு செய்யும் பொழுது, இல்லை அண்ணன் சீமான் அவர்கள் இன்னுமே வந்து வரலாறு வந்து தெளிவாக சொல்லும் பொழுது அவர் உணர்ந்து கொள்வார் அப்படிங்கிற மாதிரி மேடையிலும் சொல்லிட்டு இறங்கியிருக்கார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இதை வந்து தமிழர்கள் ஒன்று கூடி செயல்பட்டால் ஒழிய இது வந்து மராத்திய மன்னர்களிடமிருந்து தமிழர் கோட்டை என முதல்ல வந்து நம்ம நிறுவ முடியும். ஸோ யுனெஸ்கோவிடமிருந்து இது தமிழர் கோட்டையாக மீட்டெடுப்போம். அதற்கு பிறகு இந்த வரலாற்று சான்றுகளோடு இந்த கோட்டைக்கான பெயரை நாம் இடுவோம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து உறவுகளே. ஸோ நாளை தினம் இந்த குறித்தான ஒரு காணொலியை வெளியிட போகிறோம். இது குறித்த ஒரு கருத்து வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.